தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது தனுசு ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். ஒருவேளை உங்களுக்கு மற்ற ராசிகளின் பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற சேனல்களுக்கான நான் லிங்கை கொடுத்துள்ளேன். நீங்கள் அதனை கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம்
27/8/2021 வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் 11ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:04. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை.
கௌரி நல்ல நேரம்
நண்பகல் 12:15 முதல் 1:15 வரை.
மாலை 6:30 முதல் 7:30 வரை.
ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று இரவு 8:17 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:51 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. சந்திராஷ்டமம் உத்திரம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன் மற்றும் புதன்,
viruchikam த்தில் கேது,
மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு,
மேஷத்தில் சந்திரன்.
இன்றைய தினம் நமது தனுசு ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று அமர்ந்துள்ளது. இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடத்தில் புதனுடன் சுக்கிரன் சேர்க்கை பெற்றுள்ளது. மேலும் 5ஆம் இடத்தில் இன்று சந்திர பகவான் அமர்ந்து கொண்டு நமது தனுசு ராசிக்கு மிகுந்த நன்மையை தருகிறார். நண்பர்களே, நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்தால் முக்கியமான விஷயங்களை தவறிவிட்டு கூடும் என்பதால் நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் நமது வீடியோவை பார்க்கவும். நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களுக்கு யோகங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது நண்பர்களின் ஸ்பெஷலான ஒரு பாராட்டுகள் காரணமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் என்று அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்வை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள உங்களது நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். இன்றைய தினம் உங்களது முடிவுகளில் சற்று நிதானித்து பொறுமையுடன் எடுப்பது உங்களுக்கு மிகவும் நல்ல நன்மையை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது உடன் இருக்கும் நண்பர்கள், சுற்றத்தார்கள் மற்றும் உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே இன்று உங்களது குணத்தை அறிந்து நடந்து கொள்வதால் உங்களுக்கு இன்று மனதில் ஒரு நம்பிக்கையும் ஒரு மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் இன்று மிகுந்த அளவில் அதிகரித்து காணப்படுவதால் உங்களது வேலைகளை நீங்கள் எளிதில் முடிப்பீர்கள். உங்களது வேலைகளை நீங்கள் இன்று மிகவும் எளிதில் காரிய வெற்றிகளுடன் முடிக்கக்கூடிய ஒரு நல்ல தன்னம்பிக்கை இன்று உங்களுக்கு பெறுவீர்கள். நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள் இன்று உங்களுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கப்பெறும் ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுவதால் உங்களது பழைய எந்தவித கவலையும் இன்று தீர்ந்துவிடும் என்பதால் மனமகிழ்ச்சி இன்று உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை அல்லது உங்களது மனதிற்கினிய காதலரிடம் இருந்து வரும் தொலைபேசி அழைப்பு உங்களது இந்த நாளை இனிமையானதாக மாற்றும். இன்றைய தினம் வேலையில் சற்று அவசரம் காட்ட வேண்டாம். இதனால் சில கோபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எனவே முடிவெடுப்பது மற்றும் வேலைகளில் அவசரம் காட்டாமல் நிதானித்து செயல்படுவது, விவேகமாக செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களின் தேவைகள் என்ன என்பதை அறிந்து கொண்டு செயல்படுவது இன்றைய தினம் உங்களது வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலையும் ஒரு பாராட்டுதலையும் மனமகிழ்ச்சியும் தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவுகளுடன் பேசும் நேரத்தில் சற்று உங்களுக்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்கிக் கொள்வது மிகவும் நல்லது. நேரத்தை இன்று நீங்கள் மேனேஜ் செய்ய வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மிகச்சிறந்த இனிமையான நாளாக அமையும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இன்னொரு முறை காதல் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைதி பெற்றுள்ளது. இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுவது ஆகியவற்றை தவிர்ப்பது உங்களுக்கு மிகவும் நல்ல பயனை தரும். இன்றைய தினம் பிற மொழி பேசும் மக்கள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் தரும். வியாபாரம் சிறு சிறு மாற்றங்கள் நீங்கள் செய்தால் சிறப்பாக முன்னேறக்கூடிய யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைய பெற்றுள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு தனுசு ராசிக்கு மிகச்சிறந்த நாளாக அமையும். நான் ஏற்கனவே கூறியபடி முக்கியமான ஒரு விஷயத்தை இன்று நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்கள் கடைபிடிக்க வேண்டும். இன்றைய தினம் நீங்கள் தடுப்பூசி வேக்சின் போட்டுக்கொள்வது, 2 டோஸ் போட்டுக்கொள்வது மிகவும் நல்லது பயக்கும். இப்பொழுதைய காலகட்டம் உங்களுக்கு தடுப்பூசிகள் போட்டுக்கொள்வதன் மூலமாக உங்களது பெரிய பிரச்சனைகளிலிருந்து, உங்களது உடல் உபாதைகளிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும் என்பதால் அனைவரும் சேர்ந்து கொரோனா மூன்றாவது அலையை தடுப்பதற்காக தடுப்பூசி போட்டுக்கொள்வது மிகுந்த நன்மையை தருவதாக அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 5. நமது தனுசு ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரங்களில் உங்களுக்கு சிறு சிறு மாற்றங்கள் செய்வதன் மூலமாக நல்ல எதிர்பார்த்த நல்ல பலன்களை நீங்கள் இன்று பெற முடியும். நல்ல லாபங்களை ஈட்ட முடியும். புதிய வாடிக்கையாளர்களை ஈர்க்கவும் முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கப் பெறுவதால் மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புத நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையப் பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது உடல் தோற்றத்தில் சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உங்களது உடல் நலனில் சற்று அக்கறை எடுத்துக்கொண்டால் உங்களது உடல் நலம் சிறப்பாக முன்னேற்றம் பெறுவதை நீங்கள் இன்று காண முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் உடல் நலத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். இன்றைய தினம் சில நுணுக்கமான விஷயங்களை நீங்கள் அறிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். அதில் வெற்றியும் பெற்று சில பல நுணுக்கமான விஷயங்களை நீங்கள் இன்று கற்றுக்கொள்ளக்கூடிய யோகமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினம் உங்களுக்கு சில முன்பின் தெரியாத பிறமொழி பேசும் நண்பர்கள் மூலமாக ஆதரவுகள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு நல்ல யோகமான தினமாக அமையப்பெறுவீர்கள். பிறமொழி பேசும் மக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவுகளும் ஒரு ஒற்றுமையும் கிடைக்கும். ஒரு நல்ல ஊன்றுகோலாக இருந்து அவர்கள் இன்று உங்களுக்கு உதவி செய்வதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் இன்று அதிகரிக்கும்.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது மற்றும் இன்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே நீங்கள் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாகும். முக்கியமாக நீங்கள் நமது சேனலுக்கு புதியவராக இருந்தால் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிபிகேஷன்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப்பெற்று தினமும் ராசி பலன்களை காணலாம். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.